Welcome to Tamil Talkies. இன்றைக்கி நம்ம என்ன படத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, கில்லின்னு ஒரு படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படமே தெலுங்கில் ஒக்கடுன்னு பேரில் வந்த படத்தை ரீமேக் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த படமே கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதை எதுக்கு இவங்க தமிழில் வாங்கி ரீமேக் பண்ணாங்கன்னு சுத்தமாகவே புரியல. சரி, வாங்கினதான் வாங்கினானுங்க, கொஞ்சமாக திரைக்கதையை மாற்றி ஏதாவது பார்க்க மாதிரி பண்ணிப்பானுங்க பார்த்தா அப்படி ஒன்றும் காணோம். கதையில் 1008 ஓட்ட கதை. இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, வேலை வெட்டே இல்லாத ஹீரோ கபடி விளையாட்டு ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் மதுரைக்கு ஒரு கபடி மேட்சுக்காக போகிறாரு. அங்கே போயாவது கபடி விளையாடுறாருன்னு பார்த்தா கபடியே விளையாடல, ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் கபடி விளையாண்டுட்டு வந்துடுறாரு. அந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்துடுறாரு. இது ஒரு கமர்ஷியல் படம். இந்த படத்தில் சண்டையெல்லாம் கொஞ்சம் லாஜிக்காக இருக்குன்னு பார்த்தா லாஜிக்காகவே இல்லை. ஹீரோ என்னென்னா ஸ்பைடர்மேன் மாதிரி மரத்துக்கு மரம் தாவறாரு, வீட்டுக்கு வீடு தாவறாரு, இங்கேருந்து அங்கே ஜம்ப் பண்ணுறாரு. ஹீரோ மட்டும் தாவறாருன்னு பார்த்தா கடைசியில் அவங்க அப்பாவும் தாவறாரு. என்ன படம்னு எனக்கு புரியல. இதுக்கு நடுவில் இந்த ஊழ விட்டா குரூப் வேறு வந்து எல்லாத்துக்கும் ஊ ஊன்னு ஊதிக்கிட்டே இருக்கானுங்க. நம்மளால் படத்தை பார்க்கவே முடியல. இவனுக்கிட்டலாம் படத்துக்கு தேட்டருக்குள்ளே அனுப்பும்போது கேமரா பிடிங்கிட்டு அனுப்பிட்டிங்கன்னா ஒரு பையன் அந்த படத்தை போய் பார்க்க மாட்டேன். இதை நடுவில் ரெண்டு பாட்டுக்கு முன்னாடி சேர்த்துக்கிலே போய் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க. எதுக்கு படம் பார்க்குங்க வந்தானுங்கன்னே மறந்துட்டானுங்க. இந்த படத்தில் 2-3 லாஜிக் ஓட்டை. ஹீரோ பெரிய ரவுடிங்கிறாங்க. அவன் ஊருக்குள்ளேயே போய் 1000 பேர்த்த அடித்து கூப்பிட்டு வராரு. அந்த ஊரை தாண்டினோடனே அந்த ரவுடிக்கு யாரையுமே தெரியாதான், நம்புற மாதிரியா இருக்குது. அதே மாதிரி ஹீரோ அந்த பொண்ணை கூப்பிட்டு வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்காரு. அவங்க அம்மா வீடு கிட்ட கூட கதவை திறந்து பெட்ரூம்குள்ளே போகாது போல். அப்படி ஒரு பொண்ணை வீட்டுக்குள்ளேயே பதுக்கி வச்சுருக்காரு. கேட்டால் போலீஸ்காரன் வீடுன்னு சொல்கிறாங்க. கடைசி வரைக்கும் அந்த பொண்ணை கண்டுபிடிக்கவே இல்லை. கடைசியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கிளைமேக்ஸில் ஒரே சிரிப்பு தான். பெரிய ரவுடிங்கிறாங்க, மதுரையிலே பெரிய ரவுடின்னு. அவர் இங்கே என்னென்னா இங்கே வந்து அடி வாங்கிட்டு இருக்காரு. அவங்க அப்பா பெரிய மனுஷனுங்கிறாங்க, பையன் அடி வாங்க நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்ன லாஜிக்னே தெரில. ஊரில் போலீஸ்காரங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரில. எல்லோரும் நின்று சுற்றி கபடி மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா தமிழ்நாட்டு தான் அசிஸ்டன்ட் கமிஷனரா இல்லை எதுனே தெரில. அதே மாதிரி அவங்க அப்பா வில்லனோட அப்பா பெரிய அமைச்சர்ன்றாங்க. அவர் என்ன அமைச்சர் எதுவும் சொல்லவும் மாட்டுறாங்க. அவர் சும்மா தமிழ்நாடே முன்னாடி இருக்காருன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கார். அதே மாதிரி இனிமேல் வந்து உங்களுக்கு கை காலெல்லாம் உடஞ்சிச்சின்னா நீங்கள் வந்து புத்தூர் பக்கமே போக தேவையில்லை. நேராக ஹீரோ வீட்டு வாசலுக்கே போனால் போதும், கையை காலை சுற்றியே உங்கள் கை காலை சரி பண்ணி கொடுத்துருவாரு. இந்த படத்தில் நல்ல விஷயம் இல்லவே இல்லைன்னு கேட்டால் இருக்குது. வில்லனோட ஆக்டிங் ரொம்ப நல்லாவே இருக்குது. படத்தில் பாட்டெல்லாம் நல்லாவே இருக்குது. ஆனால் அதையும் இவங்க டான்ஸ் ஆடி எடுத்துடுறாங்க. இந்த படத்தை டைம் இருந்தால் ஒரு டைம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.